அனைவருக்கும் வணக்கம். இசையமைப்பாளர் சபேஷ் அவர்கள் இன்று மதியம் ஒரு 12:15 மணிக்கு உடல்நலக்குறைவால் சிகிச்சை பலனின்றி அவர் சிந்திப்பதை நிறுத்தி கொண்டார். இயற்கை எய்தினார். அவருக்கு நம்மளுடைய Dravida Pecharangam சார்பாக ஆழ்ந்த இரங்கல்களையும் வருத்தத்தையும் தெரிவிச்சுக்கலாம். அவருக்கு கீதா, அர்ச்சனா என்று 2 பெண்கள் இருக்காங்க. மகன் ஒருத்தர் கார்த்திக்னு இருக்காங்க. ஏற்கனவே அம்மாவை இறந்த அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கு மீண்டும் ஒரு இடியாக இவர் 68 வயதில் உடல்நலக்குறைவால் இறந்துட்டாரு. இவருடைய அண்ணன் இசையமைப்பாளர் தேவா அவர்கள் தான். அவர் கூட தான் இவங்க சேர்ந்து முதல்ல அவங்களுடைய இசை பயணத்தை பயணிச்சாங்க. அதாவது எனக்கு அதிகம் படம் பார்க்கும் பழக்கம் இல்லாததுனாலயோ என்னமோ இவர் இவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஒரு இசையமைப்பாளரா என்று அறியாமல் இருந்திருக்கிறேன். ஒருத்தரோட மரணத்துல தான் அவங்களுடைய நல்லதும் கெட்டதும் வெளியே வரும் என்று சொல்வார்கள். அதன்படி ஒவ்வொருத்தரோட மரணத்திலேயே அவங்களுடைய சிறப்புகள் வெளியே வந்துட்டு இருக்கு. இவர் இசையமைத்த படங்கள்லாம் ரொம்ப பிரமாதமா குடும்ப பாங்கான படங்களுக்கு இவர் இசையமைச்சிருக்காரு. இவருடைய சகோதரர் இவங்களை சபேஷ் முரளி என்று சொன்னாதான் தெரியும். ஆனா ரெண்டு பேரும் ஒரே பேர் என்று தான் பெரும்பாலும் நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் வெவ்வேறு இரண்டு நபர்கள், ஒரே நபர் என்று தான் பெரும்பாலும் நினைப்பதுண்டு. அப்படி சபேஷ் முரளி என்ற அந்த பேரு மிகவும் பிரபலமானது. இப்போ இவர் மட்டும் சபேஷ் என்று போட்டதுனால பெரும்பாலும் சபேஷா அப்படின்னு சிந்திக்கக்கூடிய அளவுல இருக்கு. ஏன்னா சபேஷ் முரளி என்றால் தான் பெரும்பாலும் அறிமுகம். இந்த இரண்டு சகோதரர்களும் சேர்ந்து அவங்களுடைய அண்ணன் தேவா கூட இசையமைச்சிட்டு கூட அவரோடு இணைந்து இசையமைத்தவர்கள் தனியாக படங்களுக்கு இசையமைச்ச ஆரம்பித்தார்கள். அப்படி முதன் முதல்ல அவங்க இசையமைத்த படம் தான் சரத்குமார் நடித்த சமுத்திரம். சரத்குமார், முரளி, மனோஜ் இவங்கெல்லாம் நடிச்சிருப்பாங்க. அந்த படம் ஒரு குடும்ப பாங்கான படம். அண்ணன் தங்கச்சி கேரக்டர்ஸ் வலியுறுத்தி அந்த படம், தங்கச்சி சென்டிமெண்ட்டை வலியுறுத்தி அந்த படம் இருக்கும். நல்லா ஹிட் ஆனது. அந்த படத்துல இருக்கக்கூடிய பாடல்கள் எல்லாமே நல்லா ஹிட் ஆனது. அதே போலத்தான் இம்சை அரசன் 23ஆம் புலிகேசி, மாயாண்டி குடும்பத்தார், இதெல்லாம் மாயாண்டி குடும்பத்தார் கிராமத்து பின்னணியில இருக்கும், குடும்ப பின்னணியை சேர்ந்த படம்.
மிக அருமை, நல்லா இசையமைச்சிருப்பாங்க. நல்ல கிராமத்து லெவலில் மக்கள்கிட்ட நல்லா ரீச் ஆனது. அதே போல தான் இம்சையரசன் 23ஆம் புலிகேசி வடிவேல் அவர்கள் முதன் முதலாக அவர் வந்து கதாநாயகனாக அறிமுகமான படம் நல்ல ஹிட் ஆனது. காமெடியாகவும் சரி, இசையும் நல்லா அவங்களுக்கு கை கொடுத்தது. நல்லா அந்த படம் ஹிட் ஆனது. கோரிப்பாளையம் படங்கள்ல எல்லாம் பாடல்கள் எல்லாமே ஹிட் ஆனது. பொக்கிஷம், சேரன் ஆட்டோகிராஃப் படத்துல முத முதல்ல சபேஷ் முரளி இருவரும் சேர்ந்து இசையமைச்சாங்க. தவமாய் தவம் இருந்து அந்த படத்தை கொடுத்துருக்காங்க. அந்த படத்துலையும் ஒரு பாட்டு, அந்த படத்துல எல்லா பாட்டுமே நல்லா இருக்கும். ராஜ்கிரண் நடிச்சிருப்பாங்க. ராஜ்கிரனும் சரண்யான்னு நினைக்கிறேன், ரெண்டு பேரும் நடிச்சிருப்பாங்க. ஒரே ஒரு ஊர்ல ஒரே ஒரு அம்மா அப்பா, அந்த பாடல் இப்ப கேட்டாலும் அவ்வளோ அருமையா இருக்கும். கிராமத்து சாயல்லையும் இருக்கும், அதே சமயம் எல்லாரும் கேட்டு உணர்ச்சி மிகு பாடலாக, சென்டிமெண்ட் பாடலாக அந்த பாடல் அமைஞ்சிருக்கும். பஞ்சதந்திர படம் KS Ravikumar இயக்கத்துல உலகநாயகன் கமல்ஹாசன் நடிச்சிருப்பாரு. அதுவும் நகைச்சுவை படம், சிறப்பான இசையமைப்பாக இருக்கும். இந்த இசையமைப்பாளர்கள்லாம் சீக்கிரம் ஒரு படத்தை முடிக்கணும், அந்த வேலை கம்ப்ளீட் ஆகணும், குயிக்காக கொடுக்கணும், அதே சமயம் பட்ஜெட்டையும் குறுக்கி பண்ணணும் அப்படின்னாக்க இந்த சபேஷ் முரளி சகோதரர்களை அணுகுவாங்க. ஏன்னா இவங்க இசையமைப்பதில் கில்லாடின்னு சொல்லலாம். சீக்கிரமா மிக விரைவில் ஒரு படத்துக்கு இசை அமைச்சு முடிச்சு கொடுத்துருவாங்க. அதனால சீக்கிரமா அந்த ப்ராஜெக்டை முடிக்கணும்னு நினைக்கிறவங்க இவங்களை நாடிடுவாங்க. குறுகிய காலத்துல அதிக படங்களுக்கு இசையமைத்தவர்கள் என்று இவங்க பேரும் புகழும் இவங்களுக்கு வந்துட்டு அப்படி ஒரு பேர் கிடைச்சிருக்கு சபேஷ் முரளி அவங்களுக்கு. இவர் சபேஷ் வந்து சோலோ பாடல்கள்ல ரொம்ப தனித்துவம் வாய்ந்தவர். இது வரைக்கும் வந்துட்டு இந்த பாடல்கள்லாம் தேவாவோட பாடல் தான் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்களா, இவர் மரணத்துக்கு பிறகுதான் ஓ அதோட தேவாவோட சேர்ந்து இவரும் இணைஞ்சு பாடியிருக்காரா அப்படின்ட்டு எல்லாம் வியந்து பார்க்கக்கூடிய அளவுல இருக்கு. அதாவது கண்ணெதிரே தோன்றினான் என்ற படத்துல கொத்தவால் சாவடி லேடி அந்த பாட்டை கேட்டிருப்பீங்க, சிறப்பா இருக்கும். அந்த கானா பாடல்னா தேவா தான் அறிமுகப்படுத்தினாரு. அவரோட சேர்ந்து இவங்களும் அவங்க சகோதரர்களும் சேர்ந்து அந்த பாடலை மிக சிறப்பாக பாடியிருப்பாங்க. உதயம் தேட்டரில் அந்த பாடல்லாம் சிறப்பாக, ரொம்ப சிறப்பாக பாடியிருப்பாங்க. கந்தன் இருக்கும் இடம் கந்தக்கோட்டம் அந்த பாட்டு, அப்புறம் நினைவிருக்கும் வரை பிரபுதேவா நடிச்சிருப்பார், காத்தடிக்குது காத்தடிக்குது. மிக இதையெல்லாம் இப்போ நினைக்கும் போதும் அவ்வளோ அருமையான பாடல்களை கொடுத்த இந்த இசையமைப்பாளர்களை நினைவுல வைக்காம விட்டுட்டோமே அப்படின்னு தான் நினைக்க தோணுது. ஆனா இவ்வளோ சிறப்பு வாய்ந்த இசையமைப்பாளர்கள் இவ்வளோ குறுகிய காலத்துல இவ்வளோ படங்களை போட்டு பண்ணியிருக்காங்க அப்படின்றது நமக்கு இப்பதான் வந்து வெளி உலகத்துக்கு தெரிய வருது. அதை தான் எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. இந்த சபேஷ் அவர் வந்துட்டு 68வது வயசுல இந்த உடல்நல குறைவால் உயிர் இழந்திருக்காங்க. அந்த குடும்பத்துக்கு நம்மளுடைய ஆழ்ந்த இரங்கலையும் அவருடைய ரசிகர்கள், ஃபாலோவர்ஸ், அவருடைய இசையை இனிமே வந்து நம்மளால கேட்க முடியாது அப்படின்னு ஏங்கி கொண்டு இருக்கிறவங்களுக்கு அனைவருக்கும் நம்மளுடைய அந்த ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவிச்சுக்கலாம். நாளைக்கு மாலை 3 மணிக்கு அவருடைய உடல் நல்லடக்கம் செய்யப்படுகிறது. அவருடைய இந்த இசை பயணம் முடிவுற்றாலும் ஆனாலும் அவருடைய இசை என்றென்றும் ஒலித்து கொண்டே இருக்கும். அது வந்து மறக்க முடியாது. இந்த மாதிரி பாடல்கள்லாம் ஒரு இசையமைப்பாளர்கள்லாம் சமூக மருத்துவர்கள் என்று சொல்லுவாங்க. நம்ம ஏதாவது ஒரு டென்ஷன்லையோ ஒரு மன நிலை பாதிக்கப்பட்டோ இருக்கிற நேரத்தில் இந்த மாதிரி துள்ளலான பாடல்களை, கானா பாடல்களை கேட்கும்போது நம்ம மனசுக்கு ஒரு இதமான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தக்கூடியவர்கள் தான் இந்த இசையமைப்பாளர்கள். அதுலேயும் இவர் வந்து இந்த கானா பாடல்ல சிறப்பு வாய்ந்தவராக இருக்கிறாரு. அவருடைய இந்த இரங்கலை அவரு சாதிச்சதை நம்ம நினைவில் கொள்வோம். அவருக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் மற்றும் இசை உலகத்தை சார்ந்தவருக்கும் அவர் வந்து இசையமைப்பாளர் சங்க தலைவராகவும் இருந்திருக்காரு. அந்த நிர்வாகத்தினருக்கும் ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்வோம். நன்றி.